bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம், அமானுஷ்யம், ஜோதிடம், அது மட்டுமல்ல நவ கிரகங்களுடைய பயிற்சியில் குறிப்பாக சில கிரகங்களுக்கு வந்து அந்த பயிற்சியை வந்து நம்ம வாழ்க்கையில் சந்தித்தே தீர வேண்டும். நம்ம எல்லாம் ஒரு ஆட்டுவிக்கின்ற ஒரு பொம்மை மாதிரி தானே. அந்த வகையில் சமீபத்தில் தான் குரு பயிற்சி நம்மை கடந்து சென்றது. குருவினுடைய பார்வைக்கு பலம் இருந்தாலும் கூட இருக்கும் இடம் அவ்வளவு சிறப்பு இல்லை. சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவின் பலனை தரக்கூடியவர். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகளிலிருந்து, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மையிலிருந்து நம்மை தர காக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் என்றே சொல்வேன். முருகனை தெய்வமாக கொண்ட அந்த செவ்வாய் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையில சிறப்பாக அமைந்து விட்டால் வெற்றியை எளிதில் கைப்பற்றி விடலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானன் நம்மடலாம் என்பதை போல எதுவரையினும் வருவதை நம் நன்மையாக மாற்றி விடுகிற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. அதனால தான் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தோரு நாட்களாக இருந்தாலும் கூட செவ்வாயின் பயிற்சியை bakthi glitz-ல நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் bakthi glitz-ஐ நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் bakthi glitz-ஐ. காரணம் என்னென்னா, நவ கிரகங்களுடைய நன்மை தீமைகளை எல்லாம் உங்களுக்கு இறை அருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாயினுடைய பயிற்சி, இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகிவிட்டார். இந்த மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகின்ற ஒரு செவ்வாய் எவ்வாறு இருக்கும்? ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நன்மை தீமைகளை தந்து விடுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய துணையே அதை மாற்றும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம்தான் மிகப்பெரிய தீமை தந்துவிடும் என்றெல்லாம் அஞ்ச வேண்டாம். சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனியாக இருந்தாலும் கூட களத்திரக்காரகன் சுக்கிரனும் குருவும் துணை இருந்தால் மிகப்பெரிய பாதிப்புகளை நமக்கு தராது. தலைப்பத்தை வந்தது தலைக்கு வந்தது தலைப்பையோடு போன மாதிரி தான். அந்த வகையில் செவ்வாய் என்னை பொறுத்தவரை நிறைய காரகத்தன்மை உள்ளவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, ரத்த காரகன், அதிகாரம் படைத்த பதவியில உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு காரகத்தன்மை. எத்தனை துன்பங்களும் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தவிடுபொடியாக்கின்ற ஒரு தன்மையும் மனோதிடமும் செவ்வாய்க்கு உண்டு. பூர்வீக சொத்துல பிரச்சனையா, பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்குமா, பேரும் புகழும் கிடைக்குமா, கிடைத்த பேரும் புகழை தக்க வைத்துக் கொள்ளலாமா, அதற்கெல்லாம் செவ்வாயே காரணம். அப்படிப்பட்ட அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி கிடைக்குது. இது எவ்வாறு இருக்கும் என்பதை விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த sevvai Peayarchi ஒரு பெரிய சிறப்புங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாயினும் பெண்களாயினும் ஒரு நல்ல திருமண யோகம் கிடைக்குமானா கண்டிப்பாக நல்ல திருமண யோகம் கிடைக்கும். அந்த திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமானா கூட அந்த இரண்டு திருமணம் அமையும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு பொருளை வாங்குகின்றோம், ஒரு பார்த்தீங்கன்னா கூட பார்த்து பார்த்து நிதானமாக வாங்குகிறோம். ஆனால் எளிதில் ஏமாற்றப்பட விடுகின்றோம். எளிதில் ஒரு கள்ளமில்லாத மனசுங்க, எளிதில் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக முயற்சி எடுக்கணும். தங்கம் வாங்கும் பொழுது கூட உரசி பார்த்து வாங்குகின்றோம். காய் வாங்கும் போது கூட உடைத்து பார்த்து கிள்ளி பார்த்து வாங்குகின்றோம். ஆனால் இதை திருமண வாழ்விட கோட்டை விட்டு விடுகின்றார்கள். காரணம் என்னன்னா, ஒருவர் ஒருவர் நீங்கள் புரிந்து கொள்கின்ற தன்மை உங்களுக்கு இருந்தாலும் கூட பிறர் உங்களை புரிந்து கொள்ள தன்மை இல்லாதனால நிறைய பேருடைய வாழ்வு சில நேரங்களில் கலங்கி போகின்றது. அந்த நிலை மாறும். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்யம் பாதிப்பு இருந்ததுன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலிருந்து படிப்படியாக ஒருவருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு மட்டுமா, பெற்ற பிள்ளைகளுக்கும் இல்லை சகோதர சகோதரிக்கும் இருந்து வந்த ஒரு எதிர்ப்பு, மறைமுக எதிர்ப்பு, ஒரு எரிச்சல் கோபம் படிப்படியாக மாறும். குடும்பத்தில் நீண்ட நாள் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் தீர்வு கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீண்ட தூர பயணங்களில் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். மதிர்மேல் பூனையாக இருந்த ஒரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். திறமை இருந்தும் அறிவு இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கலையே, அந்த சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார் செவ்வாய். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த sevvai Peayarchi என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஒரு அருமையான மாற்றத்தை தரும். அதே நேரத்தில் பேசுகின்ற பேச்சில் கவனம் தேவை. பொது இடங்களில் மற்றவர்களை விமர்சிப்பதை முடிந்தவரை குறைத்துக் கொள்ளுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பீர்கள், ஆனால் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். என்னை பொறுத்தவரை அப்படித்தாங்க வாழணும் இந்த காலகட்டத்தில். சில விஷயத்தில் சில காரணங்களில் சுயநலமும் நமக்கு தேவை. அந்த சுயநிலையை தரக்கூடிய ஒரு காரகத்தன்மை செவ்வாய்க்கு உண்டு. காரணம் என்னன்னா, நாம் நாம இருந்து விட்டால் பிறர் நம் விஷயத்தில் யாரும் தலையிட மாட்டாங்க. நாமும் பிறர் விஷயங்களை அக்கறை செலுத்துவோமானால் அதனால பாதிப்பு நமக்கு தான். அந்த வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பல பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். விட்டு விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட அந்த ஏற்றத்தாழ்வு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பதினைஞ்சு நாட்களுக்கு தான். அதுக்கப்புறம் களத்திரக்காரகன் சுக்கிரன் இருப்பதனால குடும்பத்தில் நிம்மதி, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியத்தில் வெற்றி, பிறருடைய உதவி நமக்கு கிடைக்காமல் போய்விட்டாலும் அந்த உதவியை பெற்று தருவதில் களத்திரக்காரகன் சுக்கிரன் செவ்வாயோடு சிறப்பாக இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அலுவலகங்களில் எந்த காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க.
அதீத ஆசைப்பட்டு சில ஆபத்துக்களை வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அடக்கி வாசிப்பது சிறப்பு. தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விலகி இருங்கள். அது மட்டும் கிடையாது, தவறான பழக்க வழக்கங்களை அடைவதற்கான மன ரீதியான உடல் ரீதியான செயலை ராகு தூண்டுவதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதாவது செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஓரடி மண்ணாவது சொந்தமாகும். மனை வாங்கிட்டு கட்டி முடிக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டவர்கள் கூட மனையை கட்டி முடிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலது வீட்டில் இருக்கலாமா வேறு இடம் மாறலாமா என்று கலங்கியவர்களுக்கு கூட இருக்கின்ற இடத்தை சிறப்பாக அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சூரியன் மட்டும் துணையாக இருந்து விட்டால் சிறப்பு. அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரனோடு செவ்வாயோடு கூடிய சூரியனும் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களை வந்து உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்ப்பார். பழிபாவங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். நீண்ட நாள் எடுத்து வந்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். அதே நேரத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் இருந்த தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். குறிப்பாக ஒரு நேம்னு சொல்லிக்கிறேன், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தடைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் கர்மாவாக இருக்குமோ என்று தோன்றுகின்றது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் துயரம் என்று கலங்கி நிற்கின்றீர்கள் அல்லவா? கவலைப்பட வேண்டாம். இந்த துன்பத்தையும் துயரத்தையும் நீக்கின்ற வெற்றியை வசப்படுத்துகிற ஒரு மருந்து இந்த செவ்வாய் பயிற்சியில் வருகின்றது. ஒரு அருமையான சந்தர்ப்பம் வைகாசி விசாகம். இதை நீங்கள் தயவு செய்து மறந்துடாதீங்க. விருச்சிக ராசியில் திருமண தடையாக இருந்தாலும் சரி, பிரிந்து போன கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, பகைவனை பார்த்து பயந்து நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மிரட்டப்பட்டு உருட்டப்பட்டு அடிவைத்த ஒரு பயம் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பரிகாரம் தான். இதற்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கேட்பவர்களுக்கு வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் சூரியன் சூரியன் துணை இருந்து விட்டால் பகைவனே இல்லை. அந்த சூரியன் ஒருவரை வணங்குகின்றார். வழிபாடு படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகனைத்தான், குகனைத்தான், கந்தனைத்தான். முருகனை சூரியன் வழிபட்ட ஒரு தினம், முருகனுடைய அவதார தினம் தான் இந்த வைகாசி விசாகம். அற்புதமான ஒரு காலகட்டம். பகைவனே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பகை. பகைன்னா எதிரில் வர மனிதர்களை மட்டுமல்ல, மனசுல தோயக்கூடிய அந்த சபலங்களையும் ஆசைகளையும் நீக்கி மனசை தெளிவான பாதையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு சற்புத சக்தி தான் முருகனின் அவதாரத்தினமான வைகாசி விசாகம். இந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகா என்றோ கடம்பா என்றோ கந்தா என்றோ முருகனின் ஏதொரு நாமத்தை உச்ச தொடர்ந்து உச்சரிக்கணும். ஒரு நாளை உங்கள் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு நீங்கள் எடுத்துக்குங்க. எத்தனையோ நாட்களை நீங்கள் யார் யாருக்கோ செலவிட்டீர்கள், உங்களுக்கான ஒரு நாள் தான் அந்த வைகாசி விசாகம். இந்த நாளில் நான் சொன்னேன் அல்லவா, பிதுர்காரகன் சூரியனே வழிபட்டான் என்றால் நவகிரகங்கள்ல நவகிரகங்களும் அவனை சுற்றி வருகின்றது. அந்த நவகிரக நாயகனாகிய சூரியன் முருகனை வழிபட்டனார். முருகனின் அவதார திருநாள் அருகே, அதாவது காலையில் விடியற்காலையில் குளித்து அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் செய்து முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவது மிகப்பெரிய சிறப்பு. இழந்ததை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார்.